என் அன்பு குழந்தையே உண்ண முடியாமலும் உறங்க முடியாமலும் நீ தவித்துக் கொண்டிருக்கின்றாய் மனதிலும் உடலிலும் வசதி எப்பொழுதும் வீட்டில் பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை இதற்கு என்ன காரணம் என்பதை அறியாமல் நீ தவித்துக் கொண்டிருந்தாய் என் தங்கமே உன்னுடைய பிரச்சனைக்கான காரணத்தை கூறவே அப்பா நான் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன் உன்னுடைய பிரச்சனைக்கு காரணம் என்ன உனக்கு இதை செய்தவர்கள் யார் இதை செய்தவர்களுக்கான தண்டனை என்ன இதிலிருந்து நீ வெளிவர என்ன செய்ய வேண்டும் உனக்கு அவர்கள் செய்திருக்கும் நீச்ச செயலினால் உன் வீட்டிலும் உன் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றன என்பது அனைத்தையும் உனக்கு எடுத்து கூறவே இன்று தான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் அன்பு குழந்தையே நான் கூற போவதை பொறுமையாகவும் அமைதியாகவும் கேள் இதை நீ யாரிடனும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம் ஒரு அமைதியான இடத்தில் அமர்ந்து நான் கூற போவதை ஒருமுகப்படுத்தி நிதானமாகவும் பொறுமையாகவும் கேரி இந்த பிரச்சனையில் இருந்து நீ வெளிவருவதற்கான எளிய வழிமுறைகளை நான் உனக்கு காட்ட போகின்றேன் என் தங்கமி அதை நீ தவறாமல் பின்பற்றி விட்டால் நிச்சயமாக உனது வாழ்க்கையில் பெரும் திருப்பம் ஏற்படும் அனைத்து துன்பங்களும் உன்னை விட்டு நீங்கிவிடும் என் தங்கமி போட்டியும் பொறாமையும் நிறைந்த இந்த உலகத்தில் உன்மீது பொறாமை கொண்டு சிலர் உனக்கு எதிராக ஏவலை செய்திருக்கிறார் அவர்கள் யார் என்பதை நான் இப்பொழுது அடையாளம் காட்டப் போகின்றேன் என் தங்கமே ஏவல் என்பது துர்மரணத்தினால் இறந்து போன ஆன்மாவை கொண்டும் அல்லது துர்தேவதை கொண்டும் செய்யப்படுவது உனக்கு அவர்கள் செய்திருக்கும் ஏவல் எத்தகையது தெரியுமா துர்தேவத ஏவலை உன்மீது செய்திருக்கிறார்கள் எம் ஆம் தங்கமே என் தங்கமே துர்தேவதையை உண்மீது ஏவ விட்டிருக்கிறார்கள் அதனால் தான் படாத கஷ்டத்தை பட்டு கொண்டிரு கொண்டிருக்கிறாய் கவலைப்படாதே அந்த கயவர்களின் இந்த நீச்ச செயலை முடியடிக்கும் வழியை நான் உனக்கு கூற போகின்றேன் என் தங்கமே அதற்கு முன்பு இந்த நீச்ச செயலை உனக்கு யார் செய்தார்கள் என்று நான் அடையாளம் காட்டப் போகின்றேன் என் குழந்தையே நீ வாழவே கூடாது நிம்மதியாக உன் குடும்பத்துடன் நீ சந்தோஷமாக இருந்துவிடக் கூடாது என்று உன் மீது மிகவும் பொறாமை கொண்டு துணிகரமான இந்த செயலை செய்திருக்கிறார்கள் என் தங்கமே நீ அவர்களுக்கு பல உதவிகளை செய்திருக்கின்றாய் உன்னிடமிருந்தே உதவிகளை பெற்றுக்கொண்டு நன்றி இல்லாமல் அவர்கள் இந்த பெரும் தீங்கினை உனக்கு செய்திருக்கின்றார்கள் நீ அப்பாவின் பிள்ளை என்பதை மறந்து உனக்கு இத்தகைய கேடுகட்ட செயலை செய்து விட்டார்கள் அல்லவா அதற்கான பலனை அவர்கள் நிச்சயமாக அனுபவித்தே ஆக வேண்டும் அவர்களுக்கான தண்டனையை நான் கொடுக்கத்தான் போகின்றேன் என் குழந்தையே உனக்கு தீங்கு செய்தவர்கள் இருவர் அதில் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் அடக்கம் அவர்கள் இருவருமே கணவன் மனைவி என் தங்கமே உன் மீதும் உன் குடும்பத்தின் மீதும் அன்பு இருப்பது போல சிரித்து நடித்து பழகிவிட்டு உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் செய்து விட்டனர் என் தங்கமே மீது துர்தேவதையை விட்டார்கள் என் கண்மணியே இந்த ஏவலின் காரணத்தினால் நீ எத்தகைய துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய் என்பதை நான் கூற போகின்றேன் கவனமாக கேள் என் குழந்தையே பசித்தாலும் உன்னால் தேவையான அளவு உணவை உண்ண முடியவில்லை எவ்வளவு தான் பசி இருந்தாலும் உன்னால் சிறிதளவு உணவே உண்ண முடிகிறது எத்தனை நீ முயற்சி செய்தாலும் உன்னால் உன் பசியினை போக்கும் அளவிற்கு உணவை உண்ண முடியவில்லை என் குழந்தையே உன்னுடைய நிம்மதியான தூக்கம் பறிப்போய்விட்டது நீ தூங்குவதற்காக எத்தனை முயற்சிகள் செய்தாலும் மனதிற்குள் மனக்குழப்பம் தேவையில்லாத சிந்தனைகள் என உன் மனதை அவை அலக்கழித்து கொண்டிருக்கின்றன இவை அனைத்தையும் மீறி நீ தூங்க முயற்சி செய்தாலும் தூக்கத்தில் உனக்கு கனவில் கெட்ட நிகழ்ச்சிகளும் உன்னை பயமுறுத்தும்படியான சிந்தனைகளுமே வந்து வந்து போய்கொண்டிருக்கின்றது நீ உறங்க முற்படும் பொழுது யாரோ உன் அருகில் இருப்பது போலவும் யாரோ உன்னை உற்று நோக்குவது போலவும் உனக்கு தோன்றும் என் தங்கமே இவை அனைத்தும் அந்த துர்தேவதையின் வேலைத்தான் அவர்கள் ஏவிவிட்ட துர்தேவதை தனக்கு கொடுத்த வேலையை செய்து கொண்டிருக்கின்றது என் குழந்தையே முன்பு உன்னிடம் இருந்த இப்பொழுது இருக்காது கருத்து பொலிவிழந்து சோர்வாக காணப்படும் குடும்பத்தில் நிம்மதி என்பதே இருக்காது உடல் நிலையும் மனநிலையும் பாதிப்படைந்திருக்கும் என் தங்கமே பொருளாதார சூழ்நிலையும் பாதிப்படைந்து பணம் இல்லாமல் நீ இப்பொழுது கஷ்டப்பட்டு கொண்டிருப்பாய் அவர்கள் ஏவல் செய்வதற்கு முன்பு உனக்கு இத்தகைய பொருளாதார தடை இருந்திருக்காது நீ செய்து வந்திருந்த வியாபாரத்திலோ வேலையிலோ உனக்கு நல்ல வருமானம் கிடைத்திருக்கும் அதற்கு தகுந்தவாறு நீ செலவு செய்து கொண்டிருப்பாய் உனக்கான சேமிப்பும் அதிகரித்திருக்கும் ஆனால் அவர்கள் ஏவல் செய்துவிட்ட பிறகு உனக்கு வரும் வருமானமும் உனக்கு போதாமல் இருக்கும் வருமானத்திற்கு அதிகமாக செலவுகள் ஏற்படும் ஏற்படும் செலவுகள் எதுவுமே சுப செலவுகளாக இருக்காது செலவுகள் அனைத்துமே பெரிய செலவுகளாக இருக்கும் மருத்துவமனைக்கு செலவுகள் வாகனம் பழுதை சரிபார்க்கும் செலவு என்று அதிகமாக உனக்கு இருக்கும் எவ்வளவு தான் முயற்சி செய்து குடும்பத்தினருடன் அந்யூன்யமாகவும் சந்தோஷமாகவும் இருப்பதற்காக நீ முயற்சிகள் எடுத்தாலும் அந்த முயற்சிகள் எதுவும் பலன் தந்திருக்காது ஒன்றன் பின் ஒன்றாக குடும்பத்தினரிடையே பிரச்சனைகளும் மனக்குழப்பங்களும் மன சங்கடங்களும் மாறி மாறி வந்து கொண்டே இருந்திருக்கும் என் குழந்தையே இதைக் கண்டு நீ பயம் கொள்ளாதே இதிலிருந்து என் செல்ல பிள்ளை உன்னை மீட்டெடுக்கத்தான் நரசிம்மர் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் நான் இப்பொழுது கூறப்போகும் எளிய பரிகாரத்தை கவனமாக கேள் இந்த பரிகாரத்தை நீ செய்து முடித்துவிட்டால் உன் வீட்டில் இருக்கும் துர்தேவதையானது வெளியே சென்றுவிடும் அமைதியும் சந்தோஷமும் உன்னிடம் மறுபடியும் வந்து சேரும் என் குழந்தையே நான் கூறப்போகும் இந்த பரிகாரத்தை சிவபெருமானின் திருக்கோவிலில் இருக்கும் பைரவருக்கு நீ செய்ய வேண்டும் இந்த பரிகாரத்திற்காக நீ ஒன்பது மிளகுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் ஒவ்வொரு மிளகையும் சிறிய சிகப்பு துணியினால் முடிந்து வைத்து கொள் இப்பொழுது உன்னிடம் ஒன்பது மூட்டைகள் இருக்கும் ஒவ்வொரு மூட்டையிலும் ஒவ்வொரு மிளகு இருக்க வேண்டும் என் தங்கமே நீ மிளகை முடிய போகும் துணி சிகப்பு நிறத்தில் இருக்க வேண்டும் இவ்வாறு நீ முடிந்துவிட்ட பிறகு ஒன்பது மண் விளக்குகளை நீ எடுத்துக்கொள் பைரவருக்கு நெய்வீதியமாக படைப்பதற்கு சிறிது மிளகு சாதத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் இவை அனைத்தையும் எடுத்துக்கொண்டு நீ பைரவரின் சன்னதிக்கு முன்னால் செல்ல வேண்டும் அங்கு சென்ற பிறகு ஏவலால் பாதிக்கப்பட்ட நீ ஒன்பது விளக்குகளிலும் நல்லெய்யை ஊற்றி தீபத்தினை ஏற்றிட வேண்டும் மிளகு சாதத்தினை பைரவருக்கு நெய்வைத்தியமாக சமர்ப்பித்து விட வேண்டும் என் தங்கமே இதை நீ ஒருமுறை செய்தாலே போதும் இதை செய்து முடித்துவிட்டு பைரவரை மனதார கைகூப்பி வணங்கி நீங்கள்தான் எனக்கும் என்னுடைய குடும்பத்தாருக்கும் துணை எனக்கு ஏற்பட்டிருக்கும் இந்த ஏவலில் இருந்து நீங்கள்தான் என்னை காப்பாற்ற வேண்டும் உங்களிடம் நான் சரணாகதி அடைந்து விட்டேன் என்று மனமாற நீ வேண்டி நிற்க வேண்டும் எனக்கு ஏவல் செய்து பெரும் துரோகத்தை செய்து விட்டார்களே இதிலிருந்து நான் எப்படி வெளிவருவேன் என்று நீ கலங்கி தவித்து கொண்டிருக்காதே நீ பயப்படும் தேவையில்லை என் குழந்தையை ஒன்றை நீ நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் இந்த உலகத்தில் தெய்வ சக்தியினை மீறி எந்த சக்தியும் கிடையாது இந்த உலகத்தில் இருக்கும் அனைத்து சக்திகளும் தெய்வ சக்திக்கு கீழ்தான் இருக்கின்றது என் தங்கமே அதனால் நீ எந்த பயமும் கொள்ளாமல் நிம்மதியாக நான் கூறிய இந்த பரிகாரத்தை மட்டும் தவறாமல் செய்துவிடு நிச்சயமாக உன்னுடைய இந்த நிலை மாறும் நான் கூறியதை செய்துவிட்டால் இப்பொழுது நீ கஷ்டப்பட்டிருக்கும் சூழ்நிலைகள் அனைத்தும் மாறிவிடும் கடன் பிரச்சனைகள் நீங்கி பண வரவு அதிகரிக்கும் தங்கமே குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் இருக்கும் உன்னால் நிம்மதியாக தூங்க முடியும் நல்ல போதுமான அளவு உணவை உண்ண முடியும் உன்னுடைய முகம் மறுபடியும் கலை பொருந்திய முகமாக மாறிவிடும் எத்தனை தீய சக்திகள் தங்களுடைய ஆட்டத்தினை காட்ட நினைத்தாலும் அவை அனைத்தும் தெய்வ சக்திக்கு முன்பு ஒன்றும் இல்லாதவை தெய்வ சக்தி மட்டுமே கடைசியில் அனைத்தையும் வென்று நிற்கும் இதை நீ தெளிவாக புரிந்து கொள் உன் அப்பாவின் துணை என்றும் உனக்கு இருக்கும் நல்லதையே உன் அப்பா நடத்தி கொடுப்பேன்